بسم الله الرحمن الرحيم. عم يتساءلون عن النبأ العظيم الذي هم فيه مختلفون. كلا سيعلمون ثم كلا سيعلمون. ألم نجعل الأرض مهادا والجبال أوتادا وخلقناكم أزواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, இறைவனுடைய கிருபையினால் வரக்கூடிய சில தினங்களில் ஹஜ் பெருநாள் என்று சொல்லக்கூடிய இறைவன் கடமையாக்கி இருக்கக்கூடிய அழகான ஒரு புனித பெருநாளை நாம் எல்லாம் கொண்டாட இருக்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்க்கை குறித்து அல்லாஹ் பல்வேறு சம்பவங்களை எடுத்து சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையினுடைய நினைவூட்டுதல் சம்பந்தமாகத்தான் இந்த ஹஜ் என்று சொல்லக்கூடிய வணக்க வழிபாடையும், அதே போல இந்த ஹஜ்ஜி பெருநாள் அறுத்து பலியிடுதல் என்பதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி வைத்திருக்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையில் நடந்த முக்கிய சம்பவங்களில் ஏராளமான சம்பவங்களை அல்லாஹ் எடுத்து நமக்கு சொல்றான். மிக சிறந்த ஒரு நல்ல மனிதர், மிக சிறந்த ஒரு இறையச்சவாதி, அல்லாஹ்வுக்கு மிக மிக நெருக்கமான நண்பர், இது போன்று நிறைய அடைமொழிகள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அல்லாஹ் திருமறை quran ல நம்ம சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து நிறைய விஷயங்களை அல்லாஹ் சொன்னாலும் அதுல ஒரு முக்கியமான பிரதான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டா, அல்லாஹ் திருமறை quran இல் சொல்லும் போது, இது கால லஹு ரப்புஹு அஸ்லிம், அவருக்கு அவருடைய இறைவன் கட்டுப்படி என்று சொன்னால், கால அஸ்லம் து லி ரப்பில் ஆலமீன், அவர் கட்டுப்பட்டு விட்டேன் அகிலத்தின் இறைவனுக்கு என்று சொல்லுவார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குறித்து அல்லாஹ் சொல்லக்கூடிய நற்சான்றுகளில் அவருடைய இறைவன் அவருக்கு கட்டுப்படு என்று சொல்லும் போது அவருடைய மறுபதில் எப்படி இருக்கும் என்று சொன்னால், அல்லாஹ்வுக்கு நான் கட்டுப்பட்டு விட்டேன், பணிந்து விட்டேன் என்று சொல்வதாக அல்லாஹ் திருமறை quran ல சொல்லி காட்டுறான். அதுல அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான ஒரு நிகழ்வு, அவங்களுடைய மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவது போல கனவு கண்டு அதை செயல் வடிவம் கொடுப்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முனைகிறார்கள். நம்முடைய மகனை அறுத்துற வேண்டியதான், அல்லாஹ் எதை கடமையாக்கி இருக்கிறானோ, அல்லாஹ் எதை கட்டளை இடுகிறானோ அதை நாம் செய்துவிட வேண்டியதான் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகனை அறுப்பதற்காக தயாராகி விடுகிறார்கள். அந்த தியாகத்தை நினைவூட்டக்கூடிய விதமாகத்தான் உலகம் முழுவதும் ஹஜ் என்று சொல்லக்கூடிய வணக்க வழிபாட்டில் அல்லாஹ் அந்த செயல்களை நினைவூட்டும் விதமாக ஆடுகளை அறுப்பது, மாடுகளை அறுப்பது, ஒட்டகங்களை அறுப்பது அப்படின்னு சொல்லி அந்த செயல்களை நினைவூட்டுவதற்கு அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். அதுல அந்த குடும்பத்தினுடைய தியாகத்தை இன்னும் நினைவூட்டுவதற்காக ஷைத்தானை கல்லெறிவதற்காக அங்கே ஹஜ்ஜில் இருக்கக்கூடியவர்கள் கல்லெறிவது, சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையே ஓடுவது, இது மாதிரி எல்லா செயல்களும் ஒரு மனிதரினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு வணக்க வழிபாடாக அல்லாஹ் இன்னைக்கு ஆக்கி வச்சிருக்கிறான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை உலகில் உள்ள அனைவருக்கும் வணக்க வழிபாடு. அப்ப இந்த அளவுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவால் கவனிக்கப்படக்கூடிய அளவுக்கு மிக சிறப்பாக இருந்திருக்காங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப இன்னைக்கு நாம வாழக்கூடிய இந்த உலகில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்தை நம்ம போற்றுறோம். இதுக்கு முன்னால் வாழ்ந்த எத்தனையோ கோடி மக்கள் போற்றுகிறார்கள். உலகம் அழியும் வரை எல்லா மக்களும் சொல்லுவாங்க, உலகம் அழியும் வரை யாரெல்லாம் மறுமையை நம்புகிறார்களோ, பல்வேறு கொள்கை உடையவங்க, சிந்தனை உடையவங்க இருந்தாலும் யாரெல்லாம் மறுமையை நம்புகிறார்களோ அனைவரும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை போற்றுவார்கள், மதிப்பார்கள், அவர்களுடைய புகழ்களை பெரிய அளவிலே பேசுவார்கள். இதுல கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் இதை கட்டளையிட்டு அதை அவர்கள் செய்யும் போது நம்முடைய இந்த தியாகம் நம்முடைய இறப்புக்கு பிறகு ஒரு வணக்கமாக மாறும் என்று நினைத்து செய்திருப்பார்களா?
அவங்க அந்த கட்டளையை நிறைவேற்றும் போது நாம இந்த கட்டளையை அல்லாஹ் சொன்னதுக்காக நிறைவேற்றுகிறோம். ஆனால் இந்த கட்டளையை நிறைவேற்றுவதின் மூலமாக நம்முடைய புகழ், நம்முடைய பெயர் இறப்புக்கு பின்பு உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் போற்றும் அளவுக்கு அல்லாஹ் இதை ஒரு வணக்கமாக ஆக்குவான். கியாமத் நாள் வரும் வரை இதை எல்லாரும் செய்யறாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய ஒரு பேரு, ஒரு அந்தஸ்து, எவ்வளவு பெரிய புகழ். இந்த ஒரு நினைவுக்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்திருப்பார்களா என்று கேட்டால் 1% அளவுக்கு கூட அவங்களுக்கு தெரியாது. இந்த கட்டளையை நிறைவேற்றும் போது அல்லாஹ் நம்மளை ஒரு பெரிய லெவல்ல கொண்டு வைப்பான், நாளைக்கு உலகம் முழுவதும் இது போற்றப்படும், மரணத்துக்கு பிறகும் பேசப்படும், கியாமத் நாள் வரும் வரை இதனுடைய செயல்கள் நாளைக்கு எல்லாரும் புகழ்வார்கள், பாராட்டுவார்கள். இன்னைக்கு எத்தனை கோடி மக்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை சொல்றாங்கன்னு சொன்னா இதெல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தெரிந்து இந்த வணக்கத்தை செய்தார்களா என்று கேட்டால் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க அப்படி கிடையாதுங்க, அல்லாஹ் சொன்னான் அவ்வளவுதான், இறைவன் சொன்னான் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கட்டளையை நிறைவேற்றினார்களே தவிர வேற எந்த ஒரு காரணமும் இல்லைங்கிறத தெளிவா நம்ம சொல்லிடுவோம். அப்ப இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு படிப்பு என்ன தெரியுமா? இன்னைக்கு நாம் வாழக்கூடிய அனைவரும் எந்த வழிபாடுகளை செஞ்சாலும் சரி, தொழுகிறோமா, நோன்பு வைக்கிறோமா, அல்லது வேற வேற ஹஜ்ஜி கடமையை நிறைவேற்றுறோமா, அல்லது ஆடு மாடு ஒட்டகம் குர்பானி கொடுக்கிறோமா, அதுல கொஞ்சம் கூட பெருமைக்காக, மக்கள் பார்க்கணுங்கிறதுக்காக, மக்கள் பாராட்டணும், மக்கள் நம்மளை துதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம எந்த ஒரு வணக்கத்தையும் செய்யவே கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய கட்டளையை நிறைவேற்றும் போது மக்களுடைய பாராட்டு கிடைக்கும், நாளைக்கு ஹஜ்ஜினுடைய கிரியைகளாக அது அமையும் அப்படின்னு நினைச்சு செய்யல. அகிலத்தின் இறைவன் அல்லாஹ்வினுடைய திருப்தியை தவிர வேறு எந்த ஒரு திருப்தியும் நமக்கு பெருசு கிடையாது. அல்லாஹ்வுடைய திருப்தியை தவிர வேற யாரு திருப்தியும் தேவையில்லை அப்படின்னு சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி மக்களுடைய பாராட்டுகளை பெருசா எடுத்துக்கொள்ளாமல் இறைவனுடைய திருப்தியை எடுத்தார்களோ அதே மாதிரிதான் இன்னைக்கு வாழக்கூடிய நாம ஒவ்வொருவரும் எந்த செயல்களை செய்தாலும் அதுல அல்லாஹ்வினுடைய பார்வை இருக்கிறதா, அல்லாஹ்வினுடைய கவனிப்பு இருக்கிறதா, அது எனக்கு போதும். ஆனா இன்னைக்கு நாம் வாழக்கூடிய அதிகமான மக்கள் நம்ம மனநிலைகள்லாம் எப்படி இருக்கிறது? ஒரு சின்ன பொருளாதார உதவி செஞ்சா கூட சரி, நம்மள 4 பேர் பாராட்டணும். பொருளாதார உதவி சின்னதை செஞ்சா கூட அதை 2 பேரும் நம்மளை பாராட்டணும், 2 பேரும் நம்மளை புகழணும். அவரா, அவர் ரொம்ப நல்ல தொழுகையாளிங்க அப்படின்னு நமக்கு ஒரு பேரு கிடைக்கணும். இவரா, இவர் ரொம்ப நிறைய தர்மங்கள் செய்வாரு, உதவிகள் செய்வாருன்னு சொல்லி எந்த நன்மையான காரியங்களை நாம் செய்தாலும் மற்றவர்களுடைய கவனமும் அதுல கிடைக்குமான்னு நம்ம பார்க்கிறோம். மற்றவர்கள் அதை கவனிப்பாங்களா? மற்றவர்களுடைய கவனத்திற்கு அது செல்கிறதா? முகநூல்கள்லாம் நீங்க இதை அதிகமா பார்க்கலாம். எந்த ஒரு செயலை செஞ்சாலும் சரி, இதுக்கு எத்தனை நீங்க லைக் போடுறீங்க, எத்தனை பேர் இதை ஷேர் பண்றீங்க அப்படின்னு சொல்லி நம்மை அறியாமல் நம்ம இடத்திலே முகஸ்துதி என்று சொல்லக்கூடிய ஒன்று தொற்றி கொண்டிருக்கிறதோ என்ற ஒரு எண்ணம் தோணுகிறது. ஆனா முகஸ்துதியை, பெருமையை அல்லாஹ் கடுகு அளவு கூட விரும்ப மாட்டான். கடுகு அளவு கூட இறைவனுக்கு என்ன செய்யாது, பெருமை என்ற ஒரு வாடையே பிடிக்காது. அதனால தான் அல்லாஹ்வுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடிச்சிருக்கு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். இதுவும் ஒரு முக்கியமான ஒரு காரணம் தான். அல்லாஹ்வுக்கு தான் வணக்கம். தொழுறனா, நோன்பு வைக்கிறனா, ஹஜ்ஜிக்கு போறனா, எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான். இன்னைக்கு குர்பானி என்று கொடுக்கும் போது 2 ஆடு, 4 ஒட்டகம், 7 மாடு நாங்க கொடுத்தோம் சொல்றது யாரு? பெரிய பெரிய செல்வந்தர்கள். அதே செல்வந்தர்கள் ஆடுகள் 10 கொடுத்தோம் பெருமையா சொல்றவங்க, 7 ஒட்டகம் கொடுத்தோம் பெருமையா சொல்றவங்க, ஒரு ஏழை அனாதை வருவாங்கல்ல, அவருக்கு ஒரு மனசார ஒரு 500 ரூபா 1000 ரூபா கொடுப்பாங்களான்னா கேள்வியாக இருக்கிறது. எல்லாத்தையும் நம்ம சொல்லல, சிலர் அப்படி இருக்கிறார்கள். அப்போ கணக்கு பார்த்து ஏழைகளுக்கு உதவி செய்யறாங்க. குர்பானின்னா 7 ஆடு கொடுத்துட்டோம் பெருமை, 8 மாடு கொடுத்துட்டோம் பெருமை. அப்ப இந்த வணக்க வழிபாடுகளை கூட இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த அந்த சம்பவத்தை நமக்கு அல்லாஹ் எதுக்கு படிப்பினை ஆக்கி வச்சிருக்கிறான்? பெருமை அடிக்கவா? புகழ் பாடுறதுக்கா? அப்படி அல்லாஹ் கடமையாக்கவே இல்லை. பெருமைங்கிற ஒரு தன்மைக்கு அப்பாற்பட்டு தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அப்ப இன்னைக்கு நம்ம வாழக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த பண்பு நம்மிடத்திலே இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அல்லாஹ் திருமறை quran ல என்ன சொல்லி காட்டுறான் பாருங்க. இன்னல்லாஹ லா யுஹிப்பு, அல்லாஹ் விரும்பவே மாட்டான். எதை விரும்ப மாட்டான்? மன்கான முஹ்தாலன் ஃபஹுரா, பெருமை அடித்து கர்வம் கொள்ளும் எதையும் அல்லாஹ் விரும்ப மாட்டான்.
அப்போ இன்னைக்கு நம்முடைய செயல்கள்ல, பேச்சுகள்ல, நடவடிக்கைகள்ல பெருமை என்று ஒன்று இருக்கிறதா என்று அப்பப்ப நம்ம உரசி பார்த்துக்கிட்டே இருக்கணும். பக்கத்துல உள்ள கூட சொல்லுவார், யாராவது ஒரு ஆள் நம்மளுடைய நண்பரா இருக்கலாம், உறவினரா இருக்கலாம், சமூக மக்களாக இருக்கலாம், சொல்லுவாங்க, என்னன்னே உங்க பேச்சே இப்ப சரியில்லைங்க, ரொம்ப ஆணவமா பேசுறீங்க, கொஞ்ச காலம் அந்த கல்வி அறிவுலாம் வந்தோடனே உங்க பேச்சுல ஒரு ஆணவம் தெரிகிறது, உங்ககிட்ட அணுக முடியுதா, பேச முடியுதா, நெருங்க முடியுதா அப்படின்னு நம்ம நண்பர்கள் நம்ம இடத்துல சொல்லுவார்கள். ஒரு நேரத்துல 5 வருஷத்துக்கு முன்னால நீங்க இருந்த மாதிரியா இப்ப இருக்கிறீங்க, எப்போ உங்ககிட்ட பணம் அதிகமாயிடுச்சோ, செல்வம் வந்துச்சோ, அப்போ உங்க நடவடிக்கை, பேச்சு, செயல் எல்லாமே மாறிடுச்சே அப்படின்னு நம்ம நண்பர் நம்மை சொல்லுவார். நம்மை சார்ந்திருக்கக்கூடிய உறவினர்கள் சொல்லுவாங்க. அவங்க சொல்லு தவறா இருந்தா அது ஒரு பக்கம், ஒருவேளை அது உண்மையா என்று உரசி பார்க்க வேண்டும். ஏன் நம்ம கிட்ட பெருமை வருது? பணம் வந்துச்சுன்னா பெருமை வரணுமா? கல்வி வந்துச்சுன்னா பெருமையா? அழகு அறிவு எல்லாம் அல்லாஹ் கொடுத்துட்டான்னா பெருமை நம்ம இடத்துல வரலாமா? பெருமையை நம்முடைய காலில் தூக்கி போட்டு மிதிக்கக்கூடிய அளவுக்கு அதை வெறுக்க வேண்டும். பொதுவா நம்முடைய வாழ்க்கையில நடைமுறை நண்பர்கள்லாம் பாருங்க, யாரு நம்ம கிட்ட அதிகமா நம்மளை புகழ்றாங்களோ பாராட்டுறாங்களோ அவங்களதான் நெருக்கமான நண்பர்களா வச்சுக்கிடுவோம். யாரு நம்முடைய குறைகளை சுட்டி சுட்டி காட்டுறாங்களோ அவங்கள நம்ம நேசிக்க மாட்டோம். நீங்க சுபுக்கு வரவே இல்லையே இப்படின்னு சொன்னா சுல்லுன்னு கோபம் வரும். ஒரு நண்பர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, ஏங்க சுபுக்கு வரவே மாட்டேங்கிறீங்களே, கோபம் வருது ஏன்? நம்மளை புகழ்ந்து பாராட்டக்கூடிய நண்பர்கள் நம்மளை நேசிக்கிறார்கள் என்று நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம்முடைய குறைகளை சுட்டி காட்டக்கூடியவர்களை நம்ம வெறுக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? ஒரு வகையில நம்ம பெருமைக்கு ஆசைப்படுறோம். பெருமை தானே, உங்களை மாதிரி உண்டுமா இப்படின்னா ஒரு நண்பர், நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளி, எவ்வளவு பெரிய கடைக்கு ஓனர், உங்களுக்கு கீழே எத்தனை பேர் வேலை செய்யறாங்க இப்படின்னு நம்ம இடத்துல துதி பாடக்கூடிய 4 நண்பர்கள் இருந்தால் அவர்களை நேசிக்கிறோம். ஏங்க சுபுக்கு வரல, quran கிளாஸ் வரல, சினிமா தியேட்டருக்கு போறீங்க, ஆடல் பாடல் கூத்து குமாலத்தை பாக்குறீங்கன்னு சொன்னா அவர்களை வெறுக்கிறோம், அந்த நண்பர்களை விட்டு ஒதுக்குறோம். காரணம் என்ன? நம்மிடத்தில் நம்மை அறியாமல் பெருமை என்ற குணம் உள்ளுக்குள்ள அப்படியே உள்ள ஒளிஞ்சு கிடக்குது. இதெல்லாம் தூக்கி வீசணும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையினுடைய முன்மாதிரி என்னது? ஆடை அறுக்கிறதா? ஒட்டகத்தை அறுப்பதா? ஒட்டகத்தை அறுத்து விட்டால், ஆட்டை அறுத்து விட்டால், மாட்டை அறுத்து விட்டால் அல்லாஹ்வுக்கு அதில் என்ன தேவை? அல்லாஹ்வே சொல்லி காட்டுறானே, அதில் வரக்கூடிய ரத்தமோ அதில் இருக்கக்கூடிய கறியோ நம்மை வந்து அடைவது இல்லை.
உங்ககிட்ட இருக்கக்கூடிய இரையச்சம் தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒருவர் மூன்று நோக்கத்திற்காக குதிரைகள் வளர்க்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆளும் மூணு நோக்கத்துக்கு வளர்க்கிறாங்க. ஒரு ஆளு குதிரையை வளர்க்கிறார், ஒரு குதிரை அல்லாஹ்வினுடைய பணிக்காகவே வளர்க்கிறார். அல்லாஹ்வுடைய பணினா என்ன? போர் செய்யறது. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல தாய்களாக இருந்தா வாகனத்துல போவாங்க, ட்ரெயின்ல போவாங்க, போய் பயான் பண்ணிட்டு வருவாங்க, ஏதோ ஒண்ணு இறை பணியில ஈடுபடுவாங்க. அன்னைக்கு இருக்கக்கூடிய காலத்துல ஒட்டகம் அல்லது குதிரை இது மாதிரி விஷயங்களை தான் பயணித்து இறை பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். அதுக்காக ஒரு ஆள் குதிரையை வளர்க்கிறார். அந்த குதிரை சாப்பிடுது. அது அந்த குதிரையை அவர் கெட்டி வச்சிருக்கிறாரு. கெட்டி வச்சிருக்கும் போது கெட்டின தூரம் வரைக்கும் போய் சாப்பிட்டுட்டு வருது. சில நேரம் அந்த கயிறு அவுந்து போகுது. அவுந்து போனா அவுந்து போன இடம் வரைக்கும் போய் சாப்பிட்டு வருது. ஒரு இடத்துல போய் தண்ணீர் குடிக்கிறது. குதிரை நல்லா கொழு கொழுன்னு வந்துட்டே இருக்குது. இந்த குதிரையினுடைய ஒவ்வொரு செயலும் இந்த குதிரையை வளர்த்தவர்க்கு நன்மைதான். நோக்கம் என்ன? குதிரை வளர்ப்பதனுடைய நோக்கம் என்ன? அல்லாவினுடைய பணிக்காக. இன்னொருத்தர் குதிரையை வளர்க்கிறார். அவரு வீரத்துக்காகவும் அதை வியாபாரத்துக்காகவும் வளர்க்கிறார். அவர் அந்த நன்மையை அடைந்து கொள்வார். இன்னொருத்தர் குதிரை வளர்க்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இன்னொருவர் குதிரை வளர்க்கிறார். அவர் எதற்காக வளர்க்கிறார் தெரியுமா? ஒன்லி பெருமைக்காக தான். இப்ப 2 நாள் 3 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பேப்பர்ல ஒரு செய்தியை நம்ம படிச்சோம். ஒரு ஆளு ஒரு குதிரைய 1,25,00,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறார். ஆந்திரா நினைக்கிறேன். 1,25,00,000 குதிரைய. நம்ம பிள்ளைக்கு 500 ரூபா அல்லது 100 ரூபா ஒரு பொருளை வாங்குறதுக்கு 1000 முறை யோசிக்கிறோம். குதிரையை 1,25,00,000 ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்குறாருன்னா அவருக்கு அது ஒரு பொருளே கிடையாது. அதை வளர்க்கறதுக்கு 4 பேரு, அதுக்கு தீனி போட 10 பேரு, எல்லாம் செய்யறாரு. ஏன் தெரியுமா? அதோ போது பாரு குதிரை, அதுக்கு நான் தான் ஓனரு, பெருமைக்கு. இப்படி வளர்க்கப்படக்கூடிய அந்த குதிரையினால் அவர் ஏதேனும் ஒரு நன்மையை அடைவாரா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எந்த நன்மையாவது கிடைக்குமா? ஒரு நன்மை கூட கிடைக்காது. அப்ப பெருமை என்ற ஒரு குணத்தை அல்லாஹ் விரும்புறதே கிடையாது. தொழுகைன்னு சொன்னா என்னுடைய தொழுகைக்கான கூலி அல்லாஹ்விடத்தில், நான் நோன்பு வைத்தேன் என்று சொன்னால் அதற்கான கூலி அல்லாஹ்விடத்தில். ஹஜ்ஜிக்கு போறேனா அதுல ஒரு 10,000 பேரை கூப்பிட்டு மண்டபத்துல ஏற்பாடு செய்து அதுல விருந்து வச்சு நான் ஹஜ்ஜிக்கு போயிட்டு வரேன். என்ன இது? தொழுகைக்கு போகும்போது சொன்னோமா? அதை நோன்பு வைக்கும் போது சொன்னோமா? ஊர்ல உள்ள ஆட்கள்கிட்ட எல்லாம் சொன்னோமா?
அதே மாதிரி ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தால் ஹாஜியாரே ஹாஜியாரே என்று நாம் அடைமொழி கொடுக்கப்படுகிறது. எந்த வணக்கத்திலும் பெருமை என்பது கலக்கவே கூடாது. அல்லாஹ் எதை நமக்கு கடமையாக்கி வைத்திருக்கிறானோ அதுல பெருமை கலப்பதை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நேசிக்கவே மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒருத்தர் வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, ஒருவர் போரிடுகிறார், அவர் என்ன நோக்கத்திற்காக போரிடுறாருன்னு சொன்னா கோபத்துக்காக போரிடுகிறார். போர் வர்றதுல பல நோக்கங்கள் இருக்குது. கோபத்துக்காக போரிடுகிறார். இன்னொருவர் போரிடுகிறார், அவருடைய நோக்கம் என்ன? எதிரியை எப்படியாவது வீழ்த்தணும் அப்படிங்கிற அந்த வீரத்திற்காக. இதுல எது இறையச்சம் உள்ள அல்லது இறைப்பாதையில் உள்ள ஒரு போராகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வினுடைய பாதையில் யார் போர் செய்கிறார்களோ அதுதான் அறவழி போர். பெருமைக்காக போரிடுறது, கோபத்துக்காக போரிடுறது, இதெல்லாம் போராது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு விளக்கம் தர்றாங்க. அப்போ நம்முடைய ஒவ்வொரு செயல்களும் பெருமை கலந்திருக்கிறதா, பெருமைக்காக இருக்கிறோமா, பெருமைக்காக இதை நாம் செய்து கொண்டிருக்கிறோமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி திருமறை quran ல பொருளாதாரம் செலவு செய்வதை குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பாது மனிதர்கள் மெச்சுவதற்காக யார் செலவு செய்கிறார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய உற்ற நண்பர்கள்ங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வையும் நம்பல, மறுமையும் நம்பல, செலவு செய்யறது யாருக்காக? பெருமைக்காக தான். பெருமை என்ற ஒரே ஒரு விஷயத்துக்காகத்தான் இவர் செலவு செய்கிறார். பெரிய ஆளுங்க, நடிகர்கள் டொனேஷன் கொடுப்பாங்க. பெரிய பெரிய நடிகர்கள்லாம் பாத்தீங்கன்னா டொனேஷன் கொடுப்பாங்க. 1 கோடி ரூபா அளவுக்கு, 2 கோடி ரூபா அளவுக்கு கொடுப்பாங்க. என்ன மறுமை நம்பிக்கையில கொடுக்குறாங்க? மறுமையில நமக்கு இதுக்கு கூலி கிடைக்கும், அல்லாஹ் நம்மளை பாராட்டுவோம், அதுக்கா? இல்ல. இந்த 1 கோடி ரூபா கொடுத்த பிறகு மீடியாக்கள்லாம் வரணும். மீடியாக்கள்ல எப்படி வரணும்? இன்ன நடிகர் அல்லது இன்ன நடிகை 1 கோடி ரூபாய் டொனேஷன் பண்ணினார்கள், அதுல ஒரு பெருமை, அதுல ஒரு மகிழ்ச்சி. இந்த ஒரு 1 கோடி ரூபாய் டொனேஷன் பண்ணதை அல்லாஹ் விரும்புவானா? பெருமை இல்லாம ஒரு ஆளு 50 ரூபா ஒரு ஏழைக்கு கொடுக்கிறார். உலகத்துல யாருக்குமே தெரியல, கிளை தலைவருக்கு தெரியல, மாவட்ட தலைவருக்கு தெரியல, மாநிலத்துக்கு தெரியல, அரசாங்கத்துக்கு தெரியல, யாருக்குமே தெரியல.
அந்த 50 ரூபா கொடுத்ததனுடைய கூலியை அல்லாஹ் நாளைக்கு தராம விட்டுருவானா? என்னப்பா இது, 50 ரூபா கூலி கொடுத்தது யாருக்கும் தெரியாம வந்து இங்க வந்து என்கிட்ட கூலி கேட்கிற அப்படின்னு அல்லாஹ் சொல்லிடுவானா? இல்ல. அப்ப எல்லா வணக்கங்களிலும் பெருமை கலந்திருக்கிறதா? ஆணவ பேச்சு நம்ம இடத்திலே இருக்கிறதா? திமிர் நம்ம இடத்திலே இருக்கிறதா என்று கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க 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 தான் அல்லாஹ்வினுடைய நேசத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக பெறுவோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே இந்த தன்மை இருந்திருக்கிறது. இன்னைக்கு நம்முடைய ஒரு சின்ன செயலுக்கு ஒரு 50,000 பேர் சேர் வந்துடுச்சா, ஒரு 200 பேர் லைக் கொடுத்துட்டாங்க இப்படின்னு ஒரு 200க்கு இந்த பாடா இருக்குது, 500க்கு இந்த பாடா இருக்கிறது. என்ன என்ன மறுமையை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். நாம் அதை விரும்பலாமா? அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நாம் எதை நோக்கி செல்லுகிறோம்? நம்முடைய விருப்பங்கள் காரியங்கள் அனைத்துக்கும் மற்றவங்க கிட்ட இருந்து என்ன ரிசல்ட் கிடைக்கும்? என்ன ரிசல்ட் கிடைச்ச கோடி பேர் உங்களை நேசிக்கட்டும், ஒருத்த நேசிக்காட்டா என்ன ஆகும்? ஒருத்த யாரு? கோடி பேர் இன்னைக்கு நம்மளை பாராட்டுகிறார்கள், புகழுகிறார்கள், நேசிக்கிறார்கள், உங்களை விட்டு ஆள் இல்ல என்று நம்மை உயர்வாக பேசுகிறார்கள் என்று ஒரு வாதத்துக்கு வைத்துக் கொள்ளுவோம். ஒருத்த நேசிக்கல, அந்த ஒருத்த யாரு? அல்லாஹ். அல்லாஹ் நேசிக்கலன்னு சொன்னா கோடி பேருடைய நேசம் கிடைத்து என்ன லாபம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேசித்தது அந்த ஒருத்தன் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடும் போது இன்னைக்கு இருக்கக்கூடிய நமக்கு தெரியுமா? இனிமேல் வரக்கூடிய மக்கள் அவர்களுக்காக தெரிந்திருக்குமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு வாழ்ந்த காலத்தில் சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள் பக்கத்தில் உள்ளவங்க அவங்களுக்காக தெரிஞ்சிருக்குமா? இப்ராஹிம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் தன்னுடைய மகனையே அறுத்து பலியிட தயாராக முன் வந்து விட்டார்கள் அப்படிங்கறது அங்க இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆட்களுக்கும் தெரியாது. அந்த ஒத்த ஆளுக்கு தான் தெரியும். அந்த ஒத்த ஆள் யாரு? அல்லாஹ். ஒருத்தனுக்கு தெரிஞ்சதுனால இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியுது. தெரிஞ்சது ஒரு ஆளுக்கு, அதனால தான் நமக்கு தெரிகிறது. இல்லாட்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு தெரியுமா? அவர்களுக்காக கல்லெறிய போறோமா? அவர்களுடைய தியாகத்தை நினைவூட்ட போறோமா? இல்ல. அப்ப நம்முடைய நேசம், நம்முடைய வணக்கம், நம்முடைய எல்லா செயல்பாடுகளும் மற்றவர்களுடைய திருப்தி என்பதை விட அந்த ஒத்த ஆள் ஏக இறைவன் அல்லாஹ் அவனுடைய திருப்தியே போதுமானது. வேற யாருடைய பாராட்டும் தேவையில்லை. இறைவனுடைய நேசம் கிடைத்து விட்டால் எல்லாருடைய கவனம் தேவைப்பட்டால் வரும், வராம போகும், அது விஷயமே கிடையாது. இதுதான் நம்முடைய முக்கியமான ஒரு படிப்பினையாக இருக்கிறதே தவிர, நான் 2 ஆடு கொடுத்துட்டேன், 7 ஒட்டகம் கொடுத்துட்டேன், அப்படிங்கிற அந்த பெருமைக்காக இல்லை என்பதை கவனத்தில் கொண்டு மகிழ்ச்சியாக இந்த ஹஜ் பெருநாளை கொண்டாடக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும் என கூறி என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அன்பான சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை நினைவூட்டும் விதமாக ஹஜ் பெருநாளை அல்லாஹ் நமக்கு கடமையாக்கி வைத்திருக்கிறான். அது வரக்கூடிய 13ஆம் தேதி இன்ஷா அல்லாஹ் நமக்கு ஹஜ் பெருநாள் வர இருக்கிறது. 12ஆம் தேதி நம்ம பிறை 9 இருக்கிறதுனால அன்றைய தினம் நம்ம நோன்பு வைக்க வேண்டும். பிறை 9ல தான் நம்ம நோன்பு வைக்கணும். அரஃபா தினம் என்று சொன்னாலும் கூட நமக்கு என்று பிறை 9 அன்னைக்கு தான் நமக்கு அரஃபா தினம், அன்றுதான் நோன்பை நாம் வைக்க வேண்டும். இது ஒரு விஷயம். இப்ப இதுல என்னன்னு கேட்டா, இந்த ஹஜ்ஜி பெருநாள், இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம், இதையெல்லாம் நம்ம எந்த அளவுக்கு உயர்வாக நம்ம போற்றுறோம் மதிக்கிறோங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நம்முடைய கொள்கை எதிரிகள் கொள்கையை எப்படியாவது நம்மளை அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பல்வேறு விதமான எதிரிகள் சில சதிகள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு முக்கியமான ஒரு சதி என்னன்னு கேட்டா, இப்போ ஒரு அறிக்கை ஒண்ணு முகநூல்ல ஒண்ணு ஓடுகிறது. அந்த அறிக்கை என்ன தெரியுமா? அந்த ஹஜ்ஜியை வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுவதற்காக நம்முடைய ஹாஜிகள்லாம் சென்றிருப்பாங்க. போயிருக்கும் போது ஷைத்தானை அடிப்பதற்காக அதனுடைய நினைவைக்காக நம்ம கல்லை தூக்கி எறிவோம், அதே மாதிரி வலம் வருவோம், அதே மாதிரி சில சைகைகள் செய்வோம். இதெல்லாம் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மறுக்கிறது, பகுத்தறிவுக்கு முரணாக இருக்கிறது என்ற அடிப்படையில் மறுக்கிறது என்று சொல்லி போலியாக ஒரு அறிக்கையை என்ன செய்யறாங்க, பரப்ப விட்டுருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா அல்லாஹ் அதுல ஒரு ஹிக்மத் என்ன பண்ணிட்டான்னு கேட்டா, அதான் அல்லாங்கிறது. நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ்வை நேசிக்கிறோம், அல்லாஹ்வினுடைய தூதரை நேசிக்கிறோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகத்தை, அவங்களுடைய செயல்களை, குடும்பத்தாருடைய செயல்களை எந்த அளவுக்கு நேசிக்கிறோங்கிறத இந்த எதிரிகள் விளங்காவிட்டாலும் அறிக்கை விட்டவங்க ஒரு சின்ன மிஸ்டேக் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சென்ற முறை பொதுச் செயலாளராக இருந்த ரஹமத்துல்லா இருக்காங்கல்ல, அவங்களுடைய பெயரை போட்டு அறிக்கை போகுது. இப்படிக்கு பொதுச் செயலாளர் ரஹமத்துல்லா. இப்போ பொதுச் செயலாளர் யாரு? முகமது யூசுப். அப்போ அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய கொள்கையை யார் அணைக்க நினைத்தாலும் அல்லாஹ்வினுடைய ஒளியை யாராலும் அணைக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு அல்லாஹ் இதையெல்லாம் சான்றாக வைத்திருக்கிறான் என கூறி என்னுடைய ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.